மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to our show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல ரொம்பவே சூப்பரான, இன்ஃபர்மேட்டிவான, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட ஷோல உங்களுக்கு பிடிச்ச என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஏஜ் ஆனாலுமே அவங்களோட ஏஜ் வந்து அவங்களோட ஃபேஸ்ல தெரியாது, ரொம்பவே ஆக்டிவா ஜோஷாவே இருப்பாங்க. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் அப்படின்னு நம்ம வந்து அடிச்சு பேசலாம். ஸோ அந்த அளவுக்கு யோகாக்குள்ள அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. இன்னைக்கு இவங்க என்ன யோகா சொல்லி தர போறாங்க, அதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியிலுமா பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சீக்வன்ஸ் மாதிரி இருக்கும். அதாவது ஒரு அஸ்வ சஞ்சலாசனாலேருந்து போயிட்டு அப்படியே வந்து நம்ம பாலாசனாக்கு வந்து வரப்போகிறோம். அஸ்வ சஞ்சலாசனாங்கிறது வந்து சூரிய நமஸ்காரம்ல நாலாவது ஸ்டெப்பாக வந்து வரும். அதை வந்து அப்படியே வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அஸ்வ சஞ்சலாசனா செய்யும் போது நம்மளோட கால் பகுதியும் நம்ம தொடை பகுதிகள் வந்து எல்லாமே வந்து நல்லா வந்து தளர்வு அடைஞ்சிரும். அதே மாதிரி இடுப்புக்கு வந்து ரொம்பவே நல்லது, முக்கியமாக பெண்களுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமேட்டு ஆண்களும் வந்து இதை தாராளமாக செய்யலாம். அவங்களோட தொந்திக்காகவோ இல்லை வந்து நல்ல இந்த முதுகு வலி ரொம்ப நேரம் உட்காந்துட்டு வேலை செய்கிறவங்களாங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அந்த முதுகு வலிக்கெல்லாம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அது அப்படியே வந்து நம்ம பாலாசனா பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல் வந்து அப்படியே வந்து நல்லா வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். அப்படியே தொடர்ச்சியாக வந்து அப்படியே செஞ்சுட்டே வரணும். இது எதுக்காக வந்து இந்த மாதிரி சீக்வன்ஸ் மாதிரி எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஆசனான்னு எடுத்தோம்னா அது பண்ணுறதுக்கு வந்து நம்மளோட உடல் வந்து முழுமையாக வந்து தளர்வு அடைஞ்சிருக்கணும். அதுக்காக அது ஆசனங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சஸ்லாம் வந்து நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா ரொம்பவே வந்து சுலபமாக இருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல தண்டாசனால உட்காந்துட்டு கால்கள் நல்லா தளர்த்திட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த அஸ்வ சஞ்சலாசனா நின்ற நிலையிலிருந்தும் போகலாம், இல்லைன்னு இந்த மாதிரி அமர்ந்த நிலையிலிருந்தும் நம்ம போகலாம். ஒன்றும் இல்லை, கால் இப்படி எடுத்து வச்சுட்டு இன்னொரு காலை வந்து இப்படி பின்னோக்கி வந்து வைக்க போகிறோம். ஒரு கால் இங்கே முன்னாடி, ஒரு கால் பின்னாடி. நல்லா இந்த காலை வந்து பின்னாடி நல்லா இப்படி தள்ளி இப்படி வைக்கணும். இந்த கால்கள் வந்து நம்ம தொண்ணூறு டிகிரி இப்படி இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா இப்படி முன்னோக்கி இப்படி வந்து இப்படி தள்ளணும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இடுப்பு பகுதி நல்லா இப்படி முன்னாடி போயிடும். மார்பு பகுதியும் வந்து நல்லாவே வந்து விரிவடையும். வந்துட்டு அதே காலை கொண்டு வந்து பின்னாடி வச்சுட்டு பாலாசனம் பண்ண போகிறோம். மறுபடியும் அப்படியே தொடர்ச்சியாக வந்து செஞ்சுட்டே வர போகிறோம். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த தொடையில வந்து இந்த பகுதி வந்து நல்லாவே வந்து ஒரு இழுவுத்தன்மை வந்து ஏற்படும். அதுக்காக தான் நம்ம இது பண்ணுறோம். இது பண்ணும்போது இந்த இடுப்பு வந்து இப்படி திரும்பியெல்லாம் இல்லாமல் முன்னோக்கி நேராக பார்த்து இப்படி இருக்கணும். வந்துட்டு பாலாசனம்.
இதை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து ஒரே ஒரு கால்லையே வந்து நீங்கள் ஒரு ஐந்து முறை ஆறு முறை செஞ்சுட்டு அப்புறம் இடது காலுக்கு போயிடலாம். அப்படி இல்லைன்னா வலது காலை ஒரு வாட்டி செஞ்சுட்டு இடது காலில் ஒரு வாட்டி செய்யலாம். மாற்றி மாற்றி வந்து நம்ம செய்யலாம். ஒவ்வொரு இதுலேயும் நிற்கும் போது ஒரு இரண்டு வினாடிகள் வந்து நின்றாலே போதும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலுக்கு வந்து பண்ணிடலாம். இடது காலை முன்னோக்கி இப்படி வச்சுட்டு இடுப்பில் கை வச்சுட்டு நல்லா இப்படி முன்னோக்கி இப்படி தள்ளணும். கால் வந்து நல்லா இப்படி ஃப்ளாட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து வைக்கணும். வச்சுட்டு இப்படி இருக்கும். கைகள் இந்த எல்போ வந்து நல்லா இப்படி பின்னோக்கி பண்ணாதான் உங்கள் மார்பு பகுதி நல்லாவே விரிவடையும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து வலது பக்கம் பண்ணிட்டோம், இடது பக்கம் பண்ணிட்டோம், அதுவே வந்து நமக்கு மாற்று ஆசனம் தான் வரும். அப்படி இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு ரிலாக்ஸேஷன் தேவை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் பாலாசனாலே இருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு முதுகு வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து அமர்ந்த நிலையிலேயே வந்து மார்ஜாரி ஆசனா வந்து செஞ்சிடலாம். ஒன்று நீங்கள் வஜ்ராசனால உட்காந்துக்கலாம், இல்லைன்னா சுக்காசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது மார்ஜாரி ஆசனால நல்லா முதுகு தண்டை நேராக வச்சுட்டு நல்லா மாறு பகுதியை விரிச்சிட்டு நல்லா இப்படி வளைச்சி பின்னோக்கி வந்து போகணும். மறுபடியும் முதுகை நல்லா தூக்கிட்டு தலை கீழே வரணும்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சி கொஞ்சம் செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல நம்மளால முடியாதுன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லைங்க, எல்லாமே நம்மளால சாத்தியமாகும். ஸோ இங்கிலீஷ் பேசணும் அப்படிங்கிறது கனவா மட்டுமே இருக்கு, அதை எப்படி நனவாக்குறது தெரியல அப்படிங்கிறது பல பேரோட கேள்வியாவே இருந்துட்டு வருது. ஸோ அந்த ஒரு கேள்விக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. எவ்வளோ ஈஸியா இங்கிலீஷ் கத்துக்க முடியும் அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், எப்படியெல்லாம் சென்டென்ஸ் அமைக்க போகிறோம், அந்த அமைக்கிற சென்டென்ஸை நம்ம எப்படி English இல் அழகாக பேசி பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ நம்ம அப்படி இருக்கும்போது இன்னைக்கான சென்டென்ஸ் என்னன்னு பார்க்கறது முன்னாடி சின்ன ஒரு ரீகால், ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோங்கிறத ஒரு ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு கிக் ஸ்டார்ட் கொடுத்துட்டு இன்னைக்கானது போகும்போது கொஞ்சம் கண்டினியூஸ் ஈஸியாக இருக்கும் இல்லையா? நம்ம ஆல்ரெடி எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ், அதாவது காலங்கள்ன்ற விஷயத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த காலங்கள் தான் என்ன பண்ணும், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண எப்படி கொடுக்கும். ஸோ நம்ம எந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி சென்டென்ஸ் எழுதலாம், திரும்ப ரெஸ்பான்ஸ் பண்ணலாங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் அப்படின்றதுல அது இல்லாமல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ்மே இருக்கு இல்லையா? அதாவது டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் ஒவ்வொன்றும் தனித்தனி தனியாக நம்ம சொல்லக்கூடியது. அப்போ டுவெல் கைண்ட்ஸுக்குமே டுவெல் சர்டன் ரூல்ஸ் இருக்கு. அந்த டுவெல் சர்டன் ரூல்ஸ் நம்ம பயன்படுத்தும் போது ஈஸியாக நமக்கு என்ன ஆகிடும், யாருக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணணுங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஃபைன், இது ஒன்று இருக்குது. இது இல்லாமல் நமக்கு கண்டிப்பாக ஒவ்வொரு சென்டென்ஸையும் கரெக்டாக அமைக்கிறதுக்கு யார் வேணும்? ஆக்ஷன், செயல் அப்படிங்கிற ஒரு வார்த்தைகள் வேணும் இல்லையா? ஸோ இந்த ஆக்ஷன் தான் என்ன பண்ணுவார்னா, இந்த வார்த்தையை இந்த செயலை இப்படி செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த செயல் வார்த்தைகள் நமக்கு தேவை. அதுவும் வி டூவில் வேணுமா, வி த்ரீல வேணுமா, இல்லை வி ஒன்ல வேணுமா, அது ரூலுக்கு ஏற்ற மாதிரி டிபெண்டன்சி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ரூல் அண்ட் வேர்ப் ஃபார்ம்ஸ் எழுதாச்சு. இதை வந்து யாரை குறிக்கணும்? சப்ஜெக்டை குறிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ சப்ஜெக்டை குறிக்கணும் அப்படிங்கும் போது இந்த subject which is indicate as அப்படின்னு இருக்கு. ஸோ இதை இண்டிகேட் பண்ணும்போது எப்படி வர்றது அப்படின்னு இருக்கு. ஸோ அப்போ ஒரு ஒரு வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு அந்த வா சென்டென்ஸ்க்கு நமக்கு என்னெல்லாம் வேணுங்கிறத ஃபர்ஸ்ட்டு கலெக்ட் பண்ணுங்க. கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் அதை அரேஞ்ச் பண்ணிட்டு அதை வந்து நீங்கள் மீனிங்ஃபுல்லாக நீங்கள் பேசவும் செய்யலாம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான சென்டென்ஸ் என்ன, இன்னைக்கான ரூல் என்ன, வேர்ப் ஃபார்ம் என்ன, அதை எப்படி நம்ம எழுதலாம், தமிழ்லையும் எப்படி சொல்லி பார்க்கலாம் அப்படின்றத சொல்லி தருவாங்க. பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் பாசிட்டிவ், ஸோ பாசிட்டிவ் தான் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்க போகிறோம். ஸோ அதில் வேர்ப் ஃபார்ம் ஃபஸ்ட்டு. ஸோ என்னென்ன வேர்ப் ஃபார்ம் பார்க்கலாம்? V one, V two, V three. So V ஒன்னுங்கிறது வந்து which is indicate present form, V டூங்கிறது past form, we த்ரீங்கிறது வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம். ஸோ அப்போ we one நான் என்ன எடுக்கிறேன் அப்படின்னா ஸ்கோர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுக்கிறேன். ஸோ ஸ்கோர் அப்படிங்கும் போது எதை குறிக்கும்னா மதிப்பெண், அதாவது நம்மளுடைய மார்க்ஸ் அப்படிங்கிறது குறிக்கும் இல்லையா, ஸ்கோர் அப்படிங்கிறது. ஸோ இதே we do and we த்ரீல எப்படி சொல்றாங்க அப்படின்னா ஸ்கோர்டு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஸ்கோர்டு வரும்போது நீங்க மதிப்பெண் அடித்தார்னு சொல்லலாம், இல்லைன்னா அடித்தார் அப்படிங்கிறதும் சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல இந்த அடித்தார் அப்படின்னு வரும்போது ஒருத்தவங்களை ஸ்லாப் பண்றது, அதாவது ஸ்லாப்னா என்ன, அரையிறது, அது கிடையாது. ஸோ அடித்தார் அப்படின்னா அவர் அந்த அந்த மார்க்கை எடுத்துட்டார் அப்படிங்கிறதா. நீங்க கிரிக்கெட் ஆடும்போது கூட சொல்லுவாங்க இல்லையா, அவர் சிக்ஸர் அடிச்சிட்டாருன்னு தான் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அப்போ வந்து சிக்ஸர் அடிச்சிட்டார் தான் சொல்லுவாங்க, சிக்ஸர் மதிப்பெண் அடிச்சிட்டார் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் ஸ்கோர்டுங்கிறது இங்க அடித்தார்னு சொல்லுவாங்க, ஸ்கோருங்கும் போது மதிப்பெண் அப்படிங்கிறது. ஸோ இப்போ இதை வச்சுட்டு நம்ம எப்படி சென்டென்ஸ் எழுதலாம்னு சொல்றேன். ஸோ அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் என்னென்னலாம் இருக்கு, I, we, you, he, she, they, அதுக்கப்புறம் இட்டு, இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் சப்ஜெக்ட். ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல் என்ன இருக்கு, வில் ஹாவ்ங்கிறது தான் ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல் இல்லையா, followed by verb form. Okay, verb form வந்து வி ஒன்னா வி டூவா வி த்ரீயா. ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்னா we three, past பார்ட்டிசிபிள்ல வரக்கூடியது. ஸோ அப்போ subject will have plus V three. அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு, ஃபர்ஸ்ட் ரூல் வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கான சென்டென்ஸ் அமைக்க போகிறோம். ஓகே, நான் என்ன பண்ணுறேன், சப்ஜெக்ட் வந்து தே அப்படின்னு எடுக்கிறேன். So they will have, so they will have V three வரும்போது scored. So they will have scored அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம், அவர்கள் அடித்திருப்பார்கள் அப்படிங்கிறது இல்லையா. They will have scored, அவர்கள், அதாவது அப்ப அவர்கள் அடித்திருப்பார்கள்னா எதை அடித்திருப்பார்கள் நீங்க இண்டிகேட் பண்ணா ஓகே. சொல்லவே விரும்பல, வெறும் இப்படிதான் நான் பேச போறேன் மேம்னா அப்ப எதற்கு உங்களை யாரும் கேள்வி கேட்டிருப்பாங்க, இல்ல ஏதாவது பேசுறது நடந்திருக்கும் அந்த இடத்துல, அவங்க மார்க் எடுத்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது பேசியிருப்பாங்க. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, they will have scored அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க இல்லையா. இப்ப நீங்க இதை ஃபில் பண்ணணும்னா they will have scored good marks. So அப்போ இங்கே நான் மார்க்ஸுங்கிறத சொல்லிட்டேன். அப்போ they will have scored good மார்க்ஸ்ன்னும் போது அவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, நல்ல மதிப்பெண் அடித்திருப்பார்கள், இல்லை நல்ல மதிப்பெண் எடுத்திருப்பார்கள் அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லலாம். ஸோ அப்போ எழுதும்போது அவர்கள் குட் மார்க்ஸுங்கிறது எங்கே வரும், ரெண்டாவதாக வரும் இல்லையா, நல்ல மூணு, நல்ல மதிப்பெண் என்ன பண்ணியிருப்பாங்க, will have scored.
எடுத்திருப்பார்கள் அப்படின்னு. அப்ப அவர்கள் நல்ல மதிப்பெண் எடுத்திருப்பார்கள் வரும்போது இங்க மதிப்பெண்ணுங்கிறது ஸ்கோருக்கு சொன்னீங்க மேம். அப்ப இங்க மார்க் இண்டிகேட் பண்ணுதான்னு கேட்டீங்கன்னா இந்த மதிப்பெண்ணுங்கிறது வந்து which is indicate both ஸ்கோரும் marks அப்படிங்கிறது. ஸோ அதனால தான் அவர்கள் நல்ல மதிப்பெண் எடுத்திருப்பார்கள்னு சொல்லிட்டு ஒரு காமனான ஒரு விஷயத்துல நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஸ்கோருங்கிற வார்த்தையை ஜென்ரல் நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம், அதுதான் அங்கே ப்ராப்ளமே. ஸோ அப்போ ஸ்கோருங்கிறத பயன்படுத்துங்க. அதுவும் தமிழாக்கம் தெரிஞ்சு பயன்படுத்தும் போது இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்கோர் ஸ்கோர்டுன்னு வரும்போது அதே மாதிரி ஸ்கோர்டுன்னு நீங்கள் நான் அடித்தார்னு சொல்லி கொடுத்ததால நீங்கள் யாராவது ஒருத்தர் அடிச்சிட்டாங்கன்னா கூட நீங்கள் என்ன சொல்றது, he scored him அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸோ he scored ஹிம்னா அவங்க அடிச்சிட்டாங்கன்றதை நான் அடித்தார்னு சொல்றேன்னு அப்படி சொல்லக்கூடாது. Because எந்த ஒரு இடத்துல உங்களுடைய குவான்டிஃபிகேஷன், அதாவது உங்களோட மதிப்பெண்களை குறிக்குதோ அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஸ்கோர்டு அடித்தாருங்கிறத பயன்படுத்தணும். ஒருத்தவங்களை அடிச்சிட்டாங்க, பிசிக்கலா ஒருத்தவங்களை இப்படி அடிச்சிட்டாங்க அப்படின்னா ஸ்லாப்புங்கிறத சொல்ல, அரைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இல்ல பீட் பெட் பீட்டுன்னு சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அதை கூட நீங்க யூஸ் பண்ணலாம். பட் ஸ்கோர்டுங்கிறத இடத்த வந்து ஒருத்தவங்களை அடிச்ச இடத்துல நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மதிப்பெண்ணுங்கிறது வந்து ஜென்ரலானது தான். So it comes in to be a marks and score அப்படிங்கிறது. இதையே நீங்க என்ன பண்ணலாம்னா வேற சப்ஜெக்ட்ஸ்லயும் மாத்தலாம், இல்ல நேமிங்ஸ்லயும் மாத்தலாம். So Mala will have scored good marks in English அப்படின்னு சொல்லும் போது அப்ப நான் இங்க வந்து என்ன பண்றேன், மாலா நல்ல மதிப்பெண் ஆங்கிலத்தில் எடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா நான் இந்த இங்கிலீஷ் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு சப்ஜெக்டை மீன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கும் போது ஸோ அந்த அந்த சப்ஜெக்டை நீங்க என்ன பண்ணலாம், நல்ல மதிப்பெண் எடுத்திருப்பார் அப்படிங்கிறத நீங்க சொல்லிட்டு வரலாம். ஸோ அப்போ டிபெண்ட்ஸ் ஆன் the sentence தான் நீங்க தமிழாக்கத்தையும் கொண்டு வர மாதிரி இருக்கும். ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம் நமக்கு ஸ்கோர் ஸ்கோர்டுங்கிற வச்சு ஒரு five to ten sentences homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஆடு மாடு மனுஷங்க, ஏன் மனுஷங்களை கடைசியா சொன்னீங்களா வரேன். பட் எனிவேஸ், இந்த மாதிரியான உயிரினங்கள் எல்லாத்துக்குமே செல்ஸ் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மொத்த செல்லுடைய சேர்க்கை தான் நம்மளுடைய உருவம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது லூக்கா அப்படின்ற ஒரு செல்லு தாங்க பிரதானமான செல் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா பல்லாயிரம் கோடி வருஷத்துக்கு முன்னாடி இந்த லூக்கா அப்படின்ற செல்லு தான் இருந்துச்சு. இந்த செல்லின் மூலியமா தான் அப்படியே ஒன்று ஒன்றா டிரைவ் ஆகி டிரைவ் ஆகி மனுஷங்க, அதுக்கப்புறம் உயிரினங்கள் எல்லாமே தனித்தனியா பிரிஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. அந்த கடல் ஜீவராசிகள் அது தனியா, அதுக்கப்புறமா பறக்கக்கூடிய பறவைகள் தனியா, அனிமல்ஸ் எல்லாம் தனியா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தனித்தனி தனியா பிரிச்சது இந்த லூக்கா செல்ல இருந்து தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது இப்போ பண்ண ரிசர்ச், சரி விடுங்க. பாண்டா அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு மொத்த உரிமையும் சைனாக்கு தான்ப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாண்டாவை பார்த்து பார்த்து வளர்க்குறாங்க. அண்ட் குறிப்பா அந்த அனிமல்ஸோடைய வரிசையிலேயே ரொம்ப கியூட்டஸ்டான அனிமல் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் பாண்டா சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு ஹார்ம்லெஸ் அனிமலும் கூட. அதுக்கு பேம்பு வந்துச்சுன்னா அது பாட்டு உட்காந்துருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பேம்பு பாண்டாஸ் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். சரி, இப்படி இருக்கும்போது அந்த பாண்டாவை யாருமே தூண்டக்கூடாது. அது அங்க இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல வெளியிருந்து வரக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அப்படி யாராவது காட்டுல இருக்கிற பாண்டாவை தூண்டினாங்கன்னு தெரிஞ்சது உடனே அவங்களுக்கு மரண தண்டனை தான் அப்படின்னு சொல்றாங்க. தொட்ட நீ கெட்ட அப்படின்ற கணக்குல தான் இருக்கு. மனிதர்களே கால் தடம் வைக்காத இடம் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா அது எப்படிப்பா இருக்க முடியும்? நாங்கெல்லாம் மூணையே விடாம மார்ஸ் மூணுன்னு மாறி மாறி போனவங்க இடத்த விட்டுருவோமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நிஜமாவே அப்படிப்பட்ட இடம் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா ரஷ்யால நிறைய இடங்கள் அப்படிதான் இருக்கு. ரஷ்யாவுடைய மொத்த கண்ட்ரியோடைய லெவல் அப்படின்னு பார்க்கும்போது எத்தனை கோடி பேரை வேணா உள்ள கொண்டு போய் சேர்த்தலாம்னு இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய பாப்புலேஷன் ரொம்ப கம்மி அதனால. ஆனா நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு கீழே இருக்கிறதுனால எங்கேயுமே மனுஷங்க வாழ முடியாது. அந்த அளவுக்கு குளிர்ல உறைஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரியான இடங்கள் நிறைய இருக்கு. அப்படியும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த உரைச்சல்லையும் சரி நாங்க இங்கதான் இருப்போம்னு சொல்லி இருப்பாங்க, அது ஒரு பக்கம். ஆனா இன்னுமே முடியாத லெவல்ல இருக்கக்கூடிய இடங்கள்லாம் உண்டு. எப்படிப்பா மைனஸ் ஃபார்ட்டியில இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த இடங்கள்லாம் இன்னுமே மனுஷங்களுடைய கால் தடமே படாம இருக்கான். ஏன்னா கிளைமேட் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும் அப்படின்றதுனால. ஏப்ரல் பிப்டீன் நைன்டீன் டுவெல் இந்த நாள்ல தான் டைட்டானிக் கப்பல் மூழ்குச்சு. யாருமே எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட்னு சொல்லலாம். அப்ப இருக்கக்கூடிய அந்த ஹிஸ்டரியோடைய வரலாறுல ரெண்டு ஒன்று தான், பட் இருந்தாலும் சொல்றேன், தமிழ்லையும் சொன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியுன்றனால தான். சரி, இப்போ கணக்குக்கு வந்தோம்னா இந்த டைட்டானிக் கப்பல் மூழ்கிறதுக்கான டைமும் டைட்டானிக் திரைப்படம் எடுத்ததுக்கான டியூரேஷனும் ஒன்று தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த என்ட்ரன்ஸு அந்த ஸ்பெஷல் இதெல்லாம் தூக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆக்சுவலாக படத்துடைய டியூரேஷன் அப்படியே தூக்கி வச்சோம்னா கரெக்டாக டைட்டானிக் சிங்க் ஆன டைம்ல தான் இந்த படமும் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மூணு மணி நேரம் பதினாலு நிமிஷம் தான் இந்த திரைப்படத்துடைய டியூரேஷன். ஆனா நான் சொன்ன மாதிரி இந்த என் கிரெடிட்ஸ் அதெல்லாம் தூக்கிட்டு அப்புறமா இந்த படத்தை வச்சீங்கன்னா இது ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் வரும். அதே டைம் தான் டைட்டானிக் மொத்தமா கடலுக்குள்ள சிங்க் ஆன டைமும் ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் ஆச்சு அந்த கடலுக்குள்ள மொத்த டைட்டானிக்கும் சிங்க் ஆகிறதுக்கு. ஸோ அந்த படத்துடைய இது சிங்க் ஆகணும் அப்படின்றதுனால தான் சிங்க் ஆன டைம்லயே இந்த படத்தை சிங்க் பண்ணி எடுத்திருக்காங்க. உலகத்திலேயே ரொம்ப பணக்கார அனிமல் எது அப்படின்னு கேட்டா அது கேட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்லயும் தனி வகையான கேட், டொமோசோ அப்படின்ற ஒரு கேட் இருக்குங்க. அந்த கேட்டோட பேர்ல மட்டும் நூறு கோடி ரூபாய் சொத்து எழுதி வச்சிருக்காங்க அந்த ஓனர். நான் ஏன் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கறவங்கெல்லாம் ஒரு அதிர்ச்சி ஆவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த கடைசியில் அந்த சொத்து யாருக்கு? அது கடைசியில கவர்மெண்ட்டுக்கு தான் போகும். இருந்தாலும் அவங்களுக்கு வாரிசே இல்லை. அந்த கேட்டை வளர்த்த ஓனருக்கு கடைசி காலத்துல உயிர் எழுதி வைக்கும் போது நானே இதை பண்ண முதல் ஆளா இருந்துட்டு போறேன் அப்படின்றதுக்காக அவங்க ஆசையா வளர்த்த டொமோசோ அப்படின்ற பூனைக்கே நூறு கோடி ரூபாய் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்களாம். இந்த விஷயத்தை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கெல்லாம் தூக்கமே வரல. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.